முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நான் உங்க தருண். என்ன பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணிருங்க. உங்க பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. விக்ரம், நீயா வெளியில வந்தா நல்லது. நாங்க உள்ள வந்தோம் மவனே, உன் வீட்டுல ஒருத்தன் கூட உசுரோட இருக்க முடியாது. மரியாதையா வெளியில வா.
அநாகரிகமா பேசிட்டு இருந்தீங்க, ரெண்டு பேரையுமே தூக்கி உள்ள வச்சிருவேன்.
ரோகிணி,
ஹேய், டிஎஸ்பி ராகினி.
டிஎஸ்பி லஞ்சம் வாங்கிக்கிட்டு டிஎஸ்பி. ஓ, லஞ்சம் வாங்கிட்டு நன்றி சசத்தை காட்ட வந்திருக்க. நாயை விட கேவலமான ஜென்மம்.
ஆமா, நான் நாயை விட கேவலமான ஜென்மம் தான். ஆனா இப்ப நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கதே இந்த வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி மேல இருந்து எனக்கு உத்தரவு. வேலை செய்ய விடாம தடுத்தீங்க, உங்க மேலே கேச போட்டு உள்ள தள்ளிடுவேன். அண்ணனும் தம்பியும் காலி தின்னுங்கன்னு.
வேண்டாம் ரோகிணி, அந்த அயோக்கியனுக்காக நீ என்ன பகச்சுக்காத. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அது உனக்கு நல்லதில்ல.
என்ன மிரட்டி பாக்குறீங்களா என்ன?
மிரட்டல, உண்மை சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனுக்காக நீ வக்காலத்து வாங்கிட்டு வந்த, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
டியூட்டில இருக்க என்ன பார்த்து மரியாதை பேசிக்கிட்டு இருக்க? லோடம் கட்டி தான் பாத்துக்க ராஸ்கல்.
என்ன எங்க கைது பண்ணி பாப்போம்.
வேண்டாம் சார், நீங்க உங்க டியூட்டியை மறந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து கொஞ்சம் நிதானமா இருங்க.
நிதானம், மரியாதையா போயிரு, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. என்ன மீறி விக்ரம் சாரை நீங்க தொட முடியாது. தொட்டவும் நான் அனுமதிக்க மாட்டேன். இல்ல தொட்டுதான் போறங்க தெரியும், கண்ணுதான் இருக்கு, போட்டு தள்ளிடுவேன்.
என்ன என்ன திமிரா பேசிக்கிட்டு இருக்க? எங்க போடு பாப்போம். அடிச்ச மூஞ்சி முறலாம் பிறந்துரும். மரியாதையா போனா உனக்கு நல்லது.
நான் டியூட்டியை பார்க்க வந்திருக்கேன்.
லஞ்சம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி, லஞ்சத்துக்கு நன்றி சசத்தை காட்ட வந்திருக்கேன்னு சொல்லி. சரி, நீ எல்லாம் ஒரு பொண்ணு. அந்த அயோக்கியனுக்கு போய் வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்க. நீ பாதுகாத்துட்டா அவனை நான் விட்டுட்டு போயிருவேன் நினைச்சியா? இன்னைக்கு அவன் நிலைமைய பாரு, அதுவும் கண்ணு முன்னாடியே நடக்கும்.
அது நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் நடக்காது.
அப்படியா? உன்னை தாண்டி தான் அவனை போனோம்னா உன்னையும் நான் போடுவேன், தெரியல? என் அண்ணன் பொண்டாட்டி பொண்ணு கேப்பா, எங்களை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? நாங்க யாருன்னு அவனுக்கு காட்ட வேண்டாம். மரியாதையா விலகிட்டனா உனக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்க, என்ன பத்தி உனக்கு நல்ல தெரியும் நினைக்க நிறைய விசாரிச்சிருப்ப, நிச்சயமா உனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் பொறுக்கிக்கு பொறுக்கி, அயோக்கியனுக்கு அயோக்கியன், நல்லவனுக்கு மட்டும்தான் நான் நல்லவன், புரியுதா? என்ன அயோக்கியனா மாத்திராத, அப்புறம் இந்த யூனிஃபார்ம்ல கூட இருக்க முடியாது. மரியாதையா போயிரு, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்க, கையெட்டின தூரத்துதான் இருக்கும், பொலான்னு அரைஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஒரு அறை விட்ட உசுரோட இருக்க மாட்டேன்.
உசுர கொடுத்தாது பப்ளிக்க காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்திருக்கேன். பரவாயில்ல, பாழா போட உசுறு போனா போகட்டும். ஆனா என்ன மீறி விக்ரம நீங்க தொட முடியாது. அவரை தொடருக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
என்ன விக்ரமலை இவ்வளவு உருகி உருகி பாசத்தை காட்டுற? லஞ்சம் அதிகமா வாங்கிட்டியோ?
ஆமா, லஞ்சம் அதிகமா வாங்கிருக்கேன். இப்ப அதுக்கு என்ன?
இரு, நாளையில இருந்து இந்த யூனிஃபார்ம் நீ எப்படி போடுறேன்னு நானும் பாக்குறேன்.
உங்களால எதுவும் பண்ண முடியாது. நான் நேர்மையா தான் வந்திருக்கேன்.
உன் நேரமே பார்த்தமே, இந்த தேர்தலோடய பாத்துக்கிட்டு தானே இருக்கான். நீ எவ்வளவு எவ்வளவு அவன் லஞ்சம் வாங்கிட்டு இருக்கேன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணா இருந்து லஞ்சம் வாங்குறியா, உனக்கு வெக்கமா இல்ல? நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தா நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பியா என்ன? இவ போறப்ப சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதானே அம்மா அப்பா கூட போதுன்னு ஏதாவது இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். விசாரிச்சு பார்த்தேன் உன் போறப்ப பத்தி. இவகிட்ட என்னடா பாச்சி? போய் அந்த விக்ரம தூக்குடா.
ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்க போட்டு தள்ளிடுவேன். மரியாதை பின்னாடி போங்க, பின்னாடி போங்கன்னு சொன்னேன்.
டேய் விக்ரம், வெளிய வாடா. நீ ஏன் வாரியா? விக்கியும் தருண் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, என்ன அடிச்சு கொள்வாங்க, கொன்ன கொண்டுட்டு போட்டோம்.
விக்ரம்,
அம்மா நான் வெளியில போறேம்மா.
இப்ப நீ வெளியில போக வேண்டாம் விக்ரமே. அவங்க ரெண்டு பேரும் கோபத்தை உச்சத்துல இருக்கானுவ. நீ மட்டும் கையில சிக்கின அவ்வளவுதான், உசுரோட இருக்க முடியாது. நீ செஞ்சது ஒண்ணும் சாதாரண தப்பு இல்ல. அவன் வீட்டு பொண்ணு, அவங்க அண்ணன் பொண்டாட்டி நீ பொண்ணு கேட்டிருக்க, விடுவானுதான் உன்னைய? ரோகிணி எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு வா, நீ உள்ள வா.
ரோஹிணியா?
அவன வீட்டுக்கு வர்றது எல்லாமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டா. உன்னை வெளியில அனுப்பக்கூடாதுன்னு போனை போட்டு சொல்லிட்டா.
சும்மா என்ன கோல மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க சொல்றீங்களா? என்ன யாது நான் பார்த்துட்டு வரேன்.
தப்பு பண்ணவே நீ. அவன் உன்னை பழத்திக்க வந்திருக்கா. சும்மா முட்டாள் மாதிரி போய் முன்ன நின்னுட்டு இருக்காத, உள்ள வா.
பரவாயில்லம்மா, செஞ்ச தப்புக்கும் தண்டனை வேணுமே.
அது உனக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆனா இப்போ வேண்டாம், நான் சொல்றேன்ல, உள்ள வா.
டேய், நீ தைரியமான ஆம்பளை வெளில வாடா. டேய், நீ என்ன கோலையாடா? உனக்கெல்லாம் எதுக்குடா மீச? தைரியமான ஆம்பளை தான் வெளில வாடா.
வேண்டாம், அவன் உன்னை வெளியில வர வைக்கிறதுக்கு தான் இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, நீ போக வேண்டாம்.
இதுக்கு மேலே நான் உள்ள இருந்தேன் அதை விட பெரிய அசிங்கம் எதுவுமே இல்ல.
நான் சொல்றதை கேளு, ரோகிணி பாத்துக்கிட்டு வா, நீ உள்ள வா.
அவ ஒரு பொண்ணுமா.
பெண் சிங்கம்டா, அவ ஒருத்தி போதும், போதுகாக்க மரியாதையா உள்ள வா.
அம்மா
அம்மா சொன்னா கேப்பியா மாட்டியா?
டேய், நீ உண்மையில கோலதான்டா. உன்னெல்லாம் போய் அடிக்கிறதுக்கு வந்த பாரு, சை கேவலம். அம்மா என்ன விடுங்கம்மா.
நான் சொன்னா கேளு.
வாடா வா, பொண்ணா தாண்டா தேடுன. டேய் விக்கி, அவனை போட்டுடா.
ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்க.
மரியாதையா விலகிறே, அதுதான் உனக்கு நல்லது சொல்லிட்டேன்.
நான் அதிகமா பேச மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஆக்ஷன்ல இறங்குனேன் ரெண்டு பேரும் உசுரோட போக முடியாது.
பெரிய வீர மாதிரி பொண்ணு கேட்டுட்டு கோல மாதிரி ஒளிஞ்சு கிடக்க. இப்பவும் பொண்ணுக்கு பின்னாடி என்ன ஒளிஞ்சு நிக்கிற? வேண்டா விக்கி, போத்த விடாத. நான் ஒன்னும் ஒளிஞ்சிருக்கல, தைரியமா தான் வந்து நிக்கிறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா
தருண், நீ முன்னாடி வந்தா உனக்கு நல்லது.
இல்லன்னா
என் கண்ணுதான் பேசும், பரவாயில்லையா?
எங்க சுடு பாப்போம், எங்க சுடு பாப்போம்னு சொன்ன உன்னெல்லாம் நான் விட்டு வச்சுதான் பாரு. இரு, முத உன்னை கவனிச்சுட்டு அவனை கவனிக்கிறேன்.
நான் செத்தாலும் அவரை காப்பாத்திட்டு தான் சாவேன். என்ன மீறி நீங்க அவரை தொடக்கூட முடியாது. ஏன், அவர் நிழல கூட உங்களால மிதிக்க முடியாது. அதுக்கு கூட நான் சம்மதிக்க மாட்டேன்.
அந்த அளவுக்கு லஞ்சம் பேசுது. இவகிட்ட எல்லாம் என்னடா பேச்சு?
இவனுங்க யாருன்னு தெரியாம இவ பேசுறா, இவ யாருன்னு தெரியாம இவனுங்க பேசுறானுங்க. காலம் எப்படி எல்லாமோ மாத்தி வச்சிருக்க. கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்கல்ல, போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். நான் இவரை காப்பாத்தணும். உங்க நிலையில கூட இவர் மேல படக்கூடாது. மீறி அவருக்கு ஆபத்தை விளைவிக்கணும்னு நினைச்சீங்க, நீங்க ரெண்டு பேருமே உசுரோட இருக்க முடியாது. புரியுதா? மரியாதை நீங்களா போயிட்டா நல்லது. இல்ல இந்த ரோகிணி கிட்ட இறக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. கடமையை விட்டு தவற மாட்டா இந்த டிஎஸ்பி ரோகிணி.
லஞ்சம் வாங்கிட்டு டியூட்டிய பாக்குற நீ நேர்மையா இருக்கியா?
யாருக்கும் நிரூபிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
இருடா விக்ரமே, ஒரு பொண்ணுக்கு பின்னாடியா ஒளிஞ்சிருக்க. இரு இரு, உன்னை எப்படி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அப்ப எப்படி வந்து உன்னை காப்பாத்துறான்னு நானும் பாக்குறேன்.
நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் இவர் நிழல கூட நீங்க தொட முடியாது.
நீ உசுரோட இருக்கிற வரைக்கும் தானே? சரி சரி சரி, பாத்துக்கலாம்.
என்ன என்ன பேச்சு? சரி, அவன் தப்பு பண்ணிட்டான், நான் சத்தம் போட்டு வைக்கிறேன். அண்ணனும் தம்பி கிளம்புங்க.
என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? இருடா விக்ரமே, உன் கதை எப்படி முடிக்கணும் எனக்கு தெரியும்.
உடனே கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இன்னும் 2 நிமிஷம் நின்னாலும் நான் பாட்டுல சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். ரோஹிணி!
அம்மா, அம்மாக்கு எப்படி தருண் பேர் தெரியும்? இதுல விக்கியா நிக்கிறான், தருண் நிக்கிறான், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. ஆனா தருண் கரெக்டா தருண் சொன்னாங்களே, இவனை இதுக்கு முன்னாடி எப்படி அம்மாக்கு தெரியும்? என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்?
அண்ணா, அன்னக்கிளி வீட்டுல உன்னை பார்த்திருக்கேன். உங்களை கிளம்ப சொன்னேன்.
டிஎஸ்பி ரோகிணியா? கான்ஸ்டபிளா கூட உன்னை இல்லாம நான் பண்றேன்டி. இந்த விக்கி கிட்டே மோதிட்டல, இந்த விக்கியோட தன்மானத்தை தீண்டிட்டல, இனி நீ என்ன அனுபவிக்க போறேன்னு மட்டும் பாரு. இனி நீ பட போற அவமானத்தை பாரு. நான் பொறுமையா இருக்கிற வரைக்கும் நாண்டி நான் யாரையுமே பழி வாங்க மாட்டேன். நீ என் தன்மானத்தை தீண்டிட்டல, என் குடும்பத்தை அசிங்கப்படுத்த காப்பாத்திட்டல நீ. இனி உன் நிலைமைய பாரு. பணத்தரணே, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். வா. அம்மா, சாரிம்மா.
கொஞ்ச நாளைக்கு வெளியில போகாம இருங்க.
அம்மா, அன்னைக்கே இனி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, எங்க அப்பா கிட்ட எந்த வரசாவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லனா இல்லையா? திரும்ப எதுக்கு லஞ்சத்தை வாங்கி இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்க?
மன்னிக்கணும், இப்ப நான் யாருக்கிட்டையும் எந்த லஞ்சமும் வாங்கல.
பின்ன எதுக்கு என்ன காப்பாத்துறதுக்காக இப்ப வந்த? அவனை கோர்ட்ல ஒண்ணு ஏதாவது பண்ணியிருந்தா?
நான் என் கடமை ஏதோ செய்ய வந்தேன்.
இங்க பாரு, நீ எங்க அப்பா கிட்ட லஞ்சம் வாங்கிருக்கீங்க ஊர் உலகத்துக்கே தெரியும். இனிமேல் இந்த வீட்டுக்கு வர வேண்டாம், பார்த்து நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். எனக்காக யாரும் இங்க பலியாக வேண்டாம். நான் அதை இப்ப விரும்பல. போதும், இன்னைக்கு டியூட்டி பார்த்ததுக்கு அப்பாட்ட கொடுக்க சொல்றேன், வாங்கிட்டு போ.
காலையில வீட்டை விட்டு போன புள்ளையில இன்னும் வீட்டுக்கு வரலையே. சாயங்காலமும் ஆகி போச்சுது. தெருல போய் விளையாட போன பிள்ளையில பார்க்க போன மீனா குட்டியும் காணல. அத்தடி வீட்டுள்ள ஆம்பளைங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்ல போறேன்? பிள்ளைல கூட கவனிக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்களே. அத்தை கோயில் தாண்டி போக கூடாதுன்னு சொன்னாங்க. சரின்னு தானே சொல்லிட்டு போயிருக்குவேன். ஆனா கோயில் தெருல காணுமா பிள்ளைல. அத்தி தமிழே செத்த கம்பெனிக்கு போயிட்டு வந்துட்டான்னு நினைக்கேன். வா தமிழே.
என்னடி நம்ம வீட்டு சிலுவண்டு ஒன்னையும் காணோம், வீடே அமைதலா இருக்குது.
மீனா குட்டி கூட்டு போயிருப்பா.
சரி மீனா எங்க?
அத்தி பைய உள்ளியும் தேடி தானே போயிருக்கா. அத்தி பெண்ண என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
எக்கா எக்கா,
வா மீனா குட்டி, பிள்ளைகள் விளையாண்டுட்டு இருக்காவளா?
அப்ப வீட்டுக்கு வரலையா?
நீ தானே கூப்பிட போன.
நான் ஒருவேளை மீனா கூட்டு வந்து பண்ண வீட்டுக்கு வந்தேன், அப்ப புள்ளி என்ன வரலையா? எக்கா எந்த தெரியும் புள்ளைகள் இல்லக்கா.
ஐயோ அந்த கோவக்கார மாமா யாருட்டி?
அக்கா பிள்ளைங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே தான்க்கா இருந்தாங்க, கோவக்கார மாமா இருக்காங்க, கோவக்கார மாமா எங்களுக்கு பிடிக்கும், நிறைய சாக்கெட்லாம் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் கூட நம்ம தெருப்பையில தான் யாரோ நினைச்சுக்கிட்டேன்க்கா. இப்ப யாருன்னு நமக்கு தெரியலையே.
ஆமா, நம்ம வீட்டு பிள்ளைங்க யார்கிட்ட பழகுனாலும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்கல்ல.
ஆமாக்கா, அந்த பழக்கம் உண்டு.
அப்படியே தான் நம்ம வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்க?
இல்லையக்கா, இவனுங்கெல்லாம் சொல்ற மாதிரி எந்த மாமாவும் வீட்டுக்கு வரலையே.
அப்ப யாருதான் அந்த கோவக்கார மாமா?
தமிழக்கா வந்தாச்சா?
7 மணி ஆகுதுல, வந்துட்டா. நான் வேற இன்னைக்கு கம்பெனிக்கு போல, ஏன் வரல எதுக்கு வரலன்னு இப்ப 1000 கேள்வி கேப்பா. இப்ப பிள்ளைங்களை காணும்னு சொன்னோம் அவ்வளவுதான்.
ஒருவேளை கோவக்கார மாமா நமக்கு என்ன தெரியாம இருக்கலாம், தமிழக்காக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. என்ன அன்பரசி தானே ஒய்யாம சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஓ, அப்ப தமிழுக்கு தெரியும் நினைக்கிறியா?
ஆமாக்கா, இவனால விட அன்பரசி தான் ரொம்ப பாசமா இருப்பா. மாமா மாமான்னு தூக்கத்துல கூட உளருவாளே.
ஆமால. தமிழே
அம்மா, நீ எதுக்கு இன்னைக்கு கம்பெனிக்கு வரல? நீ இன்னைக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயாமே, குமார் ஏசிட்டு கிடக்காவ? போனேக்கா, வந்துட்டேன். போனே வந்துட்டியா? எதுக்கு? சும்மாதான்க்கா. சரி நீ சொல்லு, நீ எதுக்கு இன்னைக்கு கம்பெனிக்கு வரல?
தலைவலி அதான்.
சரி நம்ம சில்லுன்னு எங்க? நான் கம்பெனிக்கு போயிட்டு வந்தாலே அம்மான்ட்டு வரும், ஒன்னையும் காணோம். கருக்கள் விட்டதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு வெளியில போவாத. அக்கா, என்ன மீனா குட்டி? அன்பரசி அடிக்கடி கோவக்கார மாமா கோவக்கார மாமான்னு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாள்ல? ஆமா, தூக்கத்துல கூட வளருவா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்பாட, அப்ப தமிழ் பாத்திருப்பா.
அப்பாட, இப்பதான் நிம்மதியா இருக்கு. அக்கா, நீங்க அந்த கோவக்கார மாமா பாத்திருக்கீங்களா? நான் பார்த்தது இல்லையே.
பார்த்தது இல்லையா?
அதுக்கே நீ சாக்காவற?
அவ அடிக்கடி கோவக்கார மாமா கோவக்கார மாமான்னு சொல்லுவாள்லக்கா. அப்ப நீங்க பார்க்காமலா இருந்தீங்க?
ஆமா, அடிக்கடி சொல்லுவா. சாக்லேட் வாங்கிட்டு வருவா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவா. ஏதாவது வாலிய பையலா இருக்க போறானுவ. சின்ன பிள்ளைலாம் பாசமா இருப்பானோ என்னமா. அதுக்கான அந்த பையன் ரொம்ப பாசமா இருப்பான்னு நினைக்கேன். மதனுக்கு சார் கூட எப்பவும் கோவக்கார மாமா தானே சொல்லிக்கிட்டு இருக்கானுவ. மாமா பைக்ல கூட்டு போனாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தானே. நம்ம தெரு பையன் யாராவது இருப்பானோ இருக்கும்.
அப்ப நீங்க பார்த்தது இல்ல?
தினேசன் பார்த்துருக்காவளா?
தெரியல. எதுக்கு இப்ப அதையே கேட்டுட்டு இருக்கீ ரெண்டு பேரும்?
காரணம் இருக்குக்கா.
தமிழே, நீ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அன்பரசி அழுதுகிட்டு இருந்தா.
என்ன?
மதனி ஏன் அழுதன்னு கேட்டதுக்கு, கோவக்கார மாமா இன்னைக்கு ரொம்ப அழுதாங்க, யாரோ அவங்கள அடிச்சிட்டாங்களாம், அதான் கோவக்கார மாமா அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்க அழுதனால எனக்கும் அழுக அழுகையா வருது, என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருக்கா.
இவ அன்பரசி.
ஆமாக்கா.
நாங்களும் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனையா, அதனால பெருசா எடுத்துக்காம அப்படியே விட்டுட்டோம்.
சரி.
வீட்டில் கோவக்கார மாமா பார்த்துட்டு வரோன்னு பிள்ளைங்க சொன்னாங்க.
சரி, அதுக்கு என்ன?
ஆனால் பார்க்க போன பிள்ளைல இன்னும் காணுமே.
என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆமா தமிழே, நாங்களும் கோவக்கார மாமான்னு நம்ம தெருப்பையில தான் யாரோன்னு நினச்சிக்கிட்டோம். இந்த தெருவில் தான் யாரோன்னு நினச்சிக்கிட்டு சரி சீக்கிரம் பார்த்துட்டு வான்னு அனுப்பி வச்சோம்.
என்னட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிய?
மாமியாருக்கு கூட தெரியும், அத்தை கூட போகும்போது அந்த நேரம் கோயிலை தாண்டி போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. பிள்ளைங்களும் சரின்னு சொன்னாங்களே.
அப்ப கூட நாங்க அப்ப கோயில் தெரு தான் நினைச்சுக்கிட்டோம்.
ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, எந்த தெருவுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னோமோ அந்த தெருவுக்கு மட்டும்தான் போக மாட்டாங்க, மற்றபடி எல்லா தெருவுக்கும் போவாங்க தமிழே.
இப்ப என்ன தாண்டி சொல்ல வரீங்க?
இப்போ பிள்ளைங்க எங்க போயிருக்காங்கன்னு தெரியல தமிழே. அந்த கோவக்கார மாமா யாருன்னே தெரியலையே. கோவக்கார மாமா தேடிதான் பிள்ளைங்க போயிருக்காங்க.
இது என்னட்டி பதிலு? தினேசுக்கு தெரிஞ்சது சவுடு சவுடுன்னு அடிப்பாவட்டி.
ஆமா, மதன் என்னை தூக்கி வச்சு கொஞ்சம் பாரு. தினேசிட்டியாவது கொஞ்சம் இறக்கத்தை எதிர்பார்க்கலாம், மதனை பத்தி தான் தெரியுமே.
ஆத்தி, குமாருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே. யார் அந்த கோவக்கார மாமா?
யாருக்கு இந்த கோவக்கார மாமா?
அதான் கேக்குறேன் தமிழ், யார் அந்த கோவக்கார மாமா?
இதுக்கப்புறமும் நான் வாழணுமா? இதுக்கப்புறம் நான் எப்படி வெளியில தலை காட்ட போறேன்? நான் செஞ்ச பாவம் என்ன வந்து பழி வாங்கிட்டு இருக்கேன். நான் எப்படி இனி வாழ போறேன்? அழகுராணி, என்னால உன்னை மறக்க முடியல அழகுராணி. நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், உன் கூட சேர்ந்து வாழணும். நானும் சராசரி மனுஷனா வாழணும்னு ஆசையா இருக்கு. எனக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு வாழணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அது இனி நடக்காது, அது இனி நடக்காது. இன்னொரு ஜென்மோடு இருந்தா அப்ப நான் இந்த வீட்டுல பிறக்காம இருக்கணும்.
இந்த ஜென்மத்துல வாழாத வாழ்க்கைய அந்த ஜென்மத்திலேயாவது நான் வாழணும், வாழணும். அழகுராணியை பார்த்து நான் என்ன உண்மையும் சொல்ல போறேன். சொன்னவாது நான் நிம்மதியா சாவேன். இன்னும் பந்தயத்துல ஜெயிக்கிறதுக்கு ஒரு நாள் தான் இருக்கு. அவ ஜெயிக்கணும், அவ பந்தயத்துல ஜெயிக்கணும். நான் தோத்து போகணும். அவ என் வீட்டு வாசல் முன்னாடி நிக்க கூடாது. அவ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே நான் செஞ்ச தப்பு பாவம் எல்லாத்தையும் நான் அவகிட்ட சொல்லணும். நான் தோத்ததுக்கு அப்புறம் அவகிட்ட சொன்னோம்னா சில நல்லா இருக்காது, அது சரிப்படாது. அவ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே என் மனசுல இருக்கிறத நான் சொல்லணும். நான் அவளை ஜெயிக்க வைப்பேன். அழகு ராணி தான் ஜெயிப்பா. அவளை ஜெயிக்க நான் வைப்பேன். அவளை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். 5 கோடி தானே அப்பாக்கு தேவை, 5 கோடி தானே, அதை நான் பாத்துக்கிறேன். விக்ரமே அப்பா, அப்புறம் நாளைக்கு உன்னை தேடி ஒத்தி வருவான்னு சொன்ன. அப்படி இல்லைன்னா 5 கோடி வரும்னு. சரி, உன் சௌரியத்தை பாத்துக்க. பொண்ணா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, நமக்கு ரெண்டுமே சௌரியப்படும், பாத்துக்க. 5 கோடி வரும்பா. 5 கோடி தானே வந்துடும். பணம் வேணும்பா, பணம் தான் வேணும். 5 கோடி தானே வந்துருப்பா, நான் வர வச்சிருவேன்.